<سؤال> الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واف يا كريم يا رحيم يا رب يا الله اللهم صل على محمد وبارك على محمد اللهم صل على محمد وبارك على محمد اللهم صل على محمد وبارك على محمد اللهم, على محمد على محمد اللهم يا حي يا قيوم اللهم يا حي يا قيوم الميم الله لا اله الا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم يا احد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم اليك ربي فحببنا وفي اعين الناس فعظمنا وفي انفسنا لك ربي فذللنا ومن سيئ الاخلاق فجنبنا وعلي الصراط المستقيم فثبتنا وعلي اعدائك اعدائك اعداء أعدائ الاسلام فانصرنا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم زدنا ولا تنقصنا اللهم اكرمنا ولا تهنا اللهم انا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من الجبن والبخل ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال كرب الرحمن يا الله نبيه ويرضى يا الله نيم ني من يا الله نيم ولا يا الله إلوان عندنا يوم يا الله عرشك سندك يا الله كرسيك سندك يا الله முழு உலகமும் உன்வசம் இருக்கிறத யா அல்லா நீ நினைத்ததை செய்யக்கூடியவன் யா அல்லா உன்னை யாராலும் மிகைக்க முடியாது யா அல்லாஹ் இருபை ரஹ்மானே துவா கபூலாகும் இந்த நேரத்திலே கையேதிரிக்கிறோம் யா அல்லாஹ் வள்ளிக்கிழமை சூரியன் மலையும் நேரம் நீ துவாக்கதை கபூல் செய்யும் நேரம் யா அல்லாஹ் உன்னிடம் தான் அனைத்து விட எங்களையும் முறையிடலாம் யா அல்லாஹ மக்களிடம் நாம் கை நிறுத்தவில்லை யா அல்லாஹ்

ہا مدر سا وغیرہ ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ் நீ ஹஃபீஸ் யா அல்லாஹ் பாதுகாக்க தெரிந்தவன் யா அல்லாஹ் யாருடைய பணம் இல்லாமல் நீ பாதுகாப்பாய் யா அல்லாஹ் யாருடைய உதவி இல்லாமல் நீ பாதுகாப்பாய் யா அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக காபாவை பாதுகாத்தவன் யா அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக மஸ்ஜிது நபவியை பாதுகாத்தவன் யா அல்லாஹ் நல்ல நோக்கத்திலே தொடங்கி வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ் கியாமத்து வரை இவைகள் நடக்க தோபிக் செய்வாயாக இதற்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ தங்களுடைய பணத்தால் தங்களுடைய செல்வத்தால் தங்களுடைய சிந்தனையால் தங்களுடைய உடம்பால் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் வரக்க செய்வாயாக இங்கு ஓதக்கூடிய பிள்ளைகளுக்கு தீனை கொடுப்பாயாக ஹிதாயத்தை கொடுப்பாயாக இங்கு ஓதக்கூடிய பிள்ளைகளை சீரான பிள்ளைகளாக ஆக்குவாயாக

எங்களுடைய அனைத்து கஷ்ட நஷ்டங்களை போக்கி வைப்பாயாக எத்தனையோ கடனாளிகள் இருக்கிறோம் யாருமா எத்தனையோ நோயாளிகள் இருக்கிறோம் யாருமா எத்தனையோ கொமர்கள் இந்த ஊரில் திருமணம் இல்லாமல் இருக்கிறது யாருமா அனைத்தையும் நடத்தாட்டி வைப்பாயாக யாருமா இந்த ஊருக்கு பறக்கத்தை இறக்குவாயாக யாருமா இந்த மதரசாவுடைய பறக்கத்தால் இந்த ஊருக்கு ரஹ்மத்தை இறக்குவாயாக உனது பறக்கத்தில் அஹ்மத் நிறைந்த ஊராக நமது ஊர்களை ஆக்குவாயாக யாருல்லா விரோதிகளை விட்டும் சூரிய விட்டும் முனாஃபிப்புகளை விட்டும் நம்மை பாதுகாப்பாயாக யால்ல முடிவை சீராக்குவாயாக ஒரு நாள் தடை நேரத்தை அடையறுகிறோம் யால்வா அதற்கு முன்னால் செய்ய வேண்டிய முழு சேவையை நம்மிடமிருந்து வாங்குவா யாக மதர்சாவுடைய கட்டிடம் இருக்கிறது யால்லா வெகு சீக்கிரம் கட்டி முடிக்க டாஃபிக் செய்வாயாக அவருடைய கசானா விசாரமானது யால்லவா மக்களிடம் கையேந்தினால் கோவப்படுவார்கள் யா அல்லா உன்னிடம் கையேந்தினால் நீ சந்தோஷப்படுகிறாயா அல்லா யா அல்லா நீ நாடி நடக்கும் யா அல்லா இந்த இடத்தை யா அல்லா வெகு சீரம் சீக்கிரமாக தட்டி முடிக்க தோஃபிக் செய்வாயாக எங்களுடைய மௌத்துக்கு முன்னால் மார்க்கத்துக்காக நம்மை பயன்படுத்துவாயாக

എ മൗൻ ഒരു സമൂഹത്തിന് നേർവളിയാകിയാൽ കപൂർ വരം எந்த அமல்களும் கையில் கிடையாது யா அல்லாஹ் சொர்க்கத்தின் பூங்காவாக ஹாக்கி தாய் யா அல்லா தனியாக தூங்க இருக்கிறோம் யா அல்லா நமது மூதாதேரிகளோட வந்து விட்டார்கள் யா இந்த மதரசா குதவி செய்யற எவ்வளோ பேர் வந்து விட்டார்கள் யா அல்லாஹ் கபரில் தூங்கிக்கொண்டு இருக்கிறார்கள் யா அல்லவா அவருடைய கபர்களை சொர்க்கத்தின் பூங்காவாக ஹாக்கியா அல்லாஹ் நாங்களும் பின்னால் வர இருக்கிறோம் யா அல்ல இன்றையோ நாளையோ வாழ்க்கையோ நாள் முடியிருக்கிறது யால்ல

نالے نال آکی وی پایا ہے یا اللہ نمڑے دعا کلے قبول سی وایا ہے انن نمڑے کلے کے کے رندو مو کے کے مرندو مو انیت ایم تروایا ہے یا اللہ یا اللہ ویرد جنت الفردو سی نصیبا کو آیا ہے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخر بی حسنتا وکنا عذابنا ربنا رب ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الامي وعلى اله وصحبه وسلم سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين